வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் செய்யதாமரைத்தாழினை வாழிய சேலை வாழி திருநாபி வாழிய துய்யமார்பும் புரிநூலும் வாழிய சுந்தர திருத்தோளினை வாழிய கையுமேந்திய முக்கோலும் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழிய அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபந்தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூத்தாண்டிரும்.
புவியில் அரங்கேசற்கீடளித்தான் வாழியே. எழில் திருவாய் மொழிப்பிள்ளை இணையடியோன் வாழியே. ஐப்பசியில் திருமூலத் தவசரித்தான் வாழியே. அரவரசப் பெருஞ்சோதி அனந்தனென்னும் வாழியே. எப்புவியும் சீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே. ஏறாறு மெதிராசரன உதித்தான் வாழியே. முப்புரி நூல் மணிவடமும் முக்கோல் சரித்தான் வாழியே. மூசரிய மணவாள மாமுனிவன் வாழியே. செந்தமிழ் வேதியர் சிந்த தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடு நாள். சீருலகாரிய செய்தருள் நற்கல தேசு பொலிந்திடு நாள். மந்த மதிப்புவி மானிட சங்கள வானிலுயர்த்திடு நாள். மாசரிஞானியர் சேரெதிராசர்சம் வாழ்வு முளைத்திடு நாள். கந்தமலர்பொழில் சூழ் குருகாதிபன் கலகள் விளங்கிடு நாள். காரமர்மேனி அரங்க நகர்க்கிரை கண்கள் களித்திடு நாள். அந்தமில் சீர் மணவாள முனிப்பலன் அவதாரம் செய்திடு நாள். அழகு திகழ்ந்திடு மைப்பசியில் திருமூலம் அதனு நாளே. ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.
மண்ணுயிர்காளிங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப்போதுகளை உன்னைச் சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன்.